மாரி.
மிஸ்,
அந்த டாய்லெட் அடைச்சிருக்கு, என்னன்னு போய் பாரு.
இந்தாடி உனக்கு பிடிச்ச தேன் மிட்டாய்.
ஏய் தேவி, இங்க வா, இங்க வான்றல. ஏ, இவ எதையே குடுக்குறா, அதை வாங்கி சாப்பிட்டு இருக்கிற. அறிவு இருக்கா இல்லையா? உனக்கு அறிவு கிடையாதா? உனக்கு உங்க வீட்டுல நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்களா? மூஞ்சா பாரு. சி, உனக்கு தகுதி தராதரம் தெரியாம கண்ட நாய்கிட்ட பேசிட்டு இருக்கிற.
ஏய், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இதெல்லாம் சகிச்சுக்கிட்டே என்னால அங்க போய் படிக்க முடியாதுப்பா. நான் பேசாம உன் கூட இருந்துடுறேன்.
சகிச்சுதாம்மா ஆகணும். ஏன் அப்பா நான் சகிச்சுக்கல? நான் சகிச்சுக்கிறது இந்த தடியை விட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனா உன்னை சகிச்சுக்க சொல்றது நீ இந்த தடியை தொட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக. நான் என்ன ஆனாலும் சரி, இதை மட்டும் நான் உன் கையில கொடுக்க மாட்டேன் தாயி. அதுக்கு பதிலாக தான் அப்பா உன் கையில புத்தகத்தை கொடுத்துருக்கேன். அதை மட்டும் விட்டுடாத. நம்மளை படைச்சதா சொல்ற இந்த கடவுளோ இல்லை வேற இந்த தலைவனோ நேரா மேலேருந்து குதிச்சு வந்து எல்லாத்தையும் மாத்திர மாட்டாங்க. நம்ம தான் மாறணும், மாற்றணும். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க தாயி, அவங்கெல்லாம் படிக்கிறது பெருமைக்காகவும் வசதிக்காகவும் மட்டும்தான். ஆனால் உன்னை படி படின்னு சொல்றது நீ படிச்சு முன்னுக்கு வர்றது மட்டும் இல்லை, நீ படிச்சா முன்னுக்கு வந்தா உனக்கு அப்புறம் வர தலைமுறையே மாறும், ஒரு சமூகமே மாற மொத படிக்கல் நீ தான். இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ கஷ்டப்படும் போதெல்லாம் உனக்கு கோபம் வராது, வைராக்கியம் தான் வரும். பிச்சை எடுத்தாவது படிக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பிச்சை எடுத்து கூட படிக்க வைக்க அப்ப நான் இருக்கேன்.